அடுத்து நீங்க கேட்ட கேள்வி, அங்க பாருங்க ஒரு மரம் தொங்கி இருக்கு சார், இது ஏன் தொங்குதுன்னு கேட்க என்ன காரணம்னு சொன்னா சார், எப்படி என்ன நீங்க இந்த தென்னை மரத்துல குறும்பைகள் உதிராம ஒரு மரம் முன்னூறு காய்கள் காய்க்க வைக்கிறது எப்படி? ரகம் நல்லா இருக்கு. இந்த மழை காலத்திலேயே ஒரு ஐம்பது கிலோ கோழி எருவை மேலோட்டமா கொட்டுங்க. இந்த கோழி எரு கோடையில போடக்கூடாது. நம்ம பசு சாணியில குளிச்சி கூட குப்பை சாணியோட கோழி எருவை எதுக்கு ரெக்கமெண்ட் பண்றாரு சொன்னா, கோழி எருவுல சுண்ணாம்பு சத்து இருக்கு. இது கூலிங், இது மழை காலத்துக்குள்ள வைத்தியம். மழை காலத்துலதான் குறும்ப உதிரும், மரம் மந்தமா இருக்கும், இங்க உஷ்ணம் இல்ல. கோழி எருவு சுண்ணாம்பு உஷ்ணத்தை கொடுக்குமா? வேர்கள் ஆக்டிவேட் ஆகுமா? சத்துக்களை எடுத்து மலை மலன்னு கொடுத்துரும். அதுல என்னென்ன சத்து இருக்குன்னு சொன்னா, கோழி எருவுல சுண்ணாம்பு சத்து இருந்தா இத மாதிரி தேங்காய் கொட்டாதா? பொட்டா சத்து இருந்தா கொட்டாதா? நுண்ணூட்ட சத்துக்கள் இருந்தா கொட்டாதா? அனைத்து சத்துக்களும் கடவுள் பறவை இனத்துலதான் அதிகமா படைச்சிருக்காரு. பொட்டாசும் சுண்ணாம்பு சத்தும் உப்பு சத்தும் குறையும் போது இத மாதிரி கொலைகள் உடையும்.